தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Karnataka-வில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை புதிய சமூக பொருளாதார மற்றும் கல்வி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அம்மாநில முதல்வர் siddaramaiah அறிவித்துள்ளார். கர்நாடக மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தால் ஏழு கோடி மக்களிடம் புதிய கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தனித்துவமான அடையாள ஸ்டிக்கர் வழங்கப்படும். இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. குடும்பங்களின் சமூக பொருளாதார, அரசியல் மற்றும் கல்வி நிலை குறித்த விவரங்களை பதிவு செய்ய அறுபது கேள்விகளை கொண்ட ஒரு கேள்வித்தாள் நிர்வகிக்கப்படும். அதற்கு ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் பணி அமர்த்தப்படுவார்கள் என்று கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. புதிய கணக்கெடுப்புக்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவாகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதல்வர் siddaramaiah கூறுகையில், Karnataka-வில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. சமூகத்தில் இப்போது நிலவும் சூழலை கண்டறிய புதிய கணக்கெடுப்பு அவசியமாகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பை அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவில் பல மதங்களும் ஜாதிகளும் இருக்கின்றன. அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்றும் சமூக நீதி உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் அரசமைப்பு கூறுகிறது. இந்த கணக்கெடுப்பு ஜனநாயகத்திற்கு வலுவான அடித்தளங்களை உருவாக்குவதற்கு ஒரு முக்கியமான படியாகும் என்று siddaramaiah கூறினார். புதிய கணக்கெடுப்பின் இறுதி அறிக்கை இந்த ஆண்டு டிசம்பரில் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.